மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு காக்கி அட்டைப்பட்டி 46ன்னு போட்டிருப்பாங்க. 46ன்னு போட்டதை நீங்க மெஷர் பண்ணீங்கன்னா 43 தான் இருக்கும். நம்ம வந்து 43ன்னு சொல்லி தான் அதை விற்கிறோம். மார்க்கெட்ல 46ன்னு சொல்லி வைப்பாங்க, அது கிடையாது. ஜான்ட்ரானிக்ஸ் டிவி உங்கள்கிட்ட ஃபுல் வாரண்டி இருக்கு அப்படின்னு சொல்றோம். மதுரையில பார்த்தீங்கன்னா ஓன் சர்வீஸ் சென்டர் இருக்கிற ஒரே இது நம்மகிட்ட தாங்க. அதனால வந்து தைரியமா நம்ம வந்து 1 இயர் வாரண்டி ஃபுல் வாரண்டி கொடுக்குறோம். பாருங்க, இது எங்களுடைய own service centre, Johntonics service centre. Hello friends, welcome to Annai Maria Marketing. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, இப்போ திரும்ப ஒரு வீடியோ போடுறோம். நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்கள்கிட்ட நாங்கள் லைவ்ல இருக்கிறக்காண்டி திரும்ப திரும்ப அந்த வீடியோ போட வேண்டியதாக இருக்கு. போடுறோம், அதுக்கு தான் போடுறோம். ஓகேங்களா? Thank you. இப்போ நீங்கள் பார்க்குறது 24 இன்ச்சஸ் நார்மல் டிவி. நம்ம 24 இன்ச்சஸ் ஜான்ட்ரானிக்ஸ் பிராண்டு நீங்கள் எங்கேனாலும் வாங்குங்க, ஜான்ட்ரானிக்ஸ் பிராண்டு கேட்டு வாங்குங்க. ஏன்னா அதனுடைய குவாலிட்டிஸ், அதனுடைய இது எல்லாமே ரிசல்ட்டு வாங்கி பார்த்தவங்க, நம்ம ரிவ்யூ பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். நம்மளோட பார்த்தீங்கன்னா எல்லா மாடலும் இருக்கு. 24ல 24 நார்மல் இருக்கு, 24 ஸ்மார்ட் இருக்கு, 32 நார்மல் இருக்கு, 32 ஸ்மார்ட் இருக்கு, 43 அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இது வந்து 24 இன்ச்சஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் டிவி. இது 24 இன்ச்சஸ் நார்மல் டிவி. இது வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் நார்மல். ஸோ நம்ம ஜான்ட்ரானிக்ஸ் டிவி நீங்க கேட்டு வாங்க, ஜான்ட்ரானிக்ஸ் லோகோ இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஜான்ட்ரானிக்ஸ் 32 இன்ச்சஸ் நீங்க வாங்கும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு ஆப் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஆப்ல நீங்க சர்வீஸ் பண்ணி, சர்வீஸ் காலுக்கு உங்களுக்கு பேக்ல உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாமே அதெல்லாம் நம்ம பில்லு பார்த்தீங்கன்னாக்கா இ டிஜிட்டல் பில்லா உங்களுக்கு வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த QR code நீங்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா இல்லை டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா மாடல் நம்பர் போட்டிருப்போம், JT32N, அதே மாடல் நம்பர் இதில் இருக்கும். JT32N சொல்லிட்டு இந்த மாடல் நம்பர் இது இந்த QR கோட்ல இருக்கும். இதை நீங்க ஸ்கேன் பண்ணும்போது இதனுடைய மேனுஃபேக்சரிங் டேட்டு, உள்ள நாங்கள் என்ன போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லா டீட்டெயில்ஸும் இதுல இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்ல இருக்கும், உள்ள டிவியில இருக்கும், கேரண்டி கார்டில் இருக்கும், எல்லாத்துலேயும் இந்த பார்கோட் இருக்கும். ஸோ இது நீங்க பார்த்து வாங்குங்க, ஒரிஜினல் ஜான்ட்ரானிக்ஸா அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்து வாங்குங்க. ஜான்ட்ரானிக்ஸ் வாங்கும்போது ஒரிஜினலா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்க. இந்த பேக்கிங் இருக்கான்னு சொல்லி நீங்க பார்த்து வாங்குங்க. ஓகேங்களா? நீங்க 24 நார்மல் பார்த்தீங்க, 32 நார்மல் பார்த்தீங்க. இப்போ நீங்க 24 ஸ்மார்ட் இருக்கு நம்மகிட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் ஸ்மார்ட்டுக்கு உண்டான பாக்ஸ் பேக்கிங் இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட்டு. 32 ஸ்மார்ட்ல ஒரு 3 மாடல் நம்மகிட்ட இருக்கு. அதாவது பேசிக் இருக்கும், அதுக்கு போக பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரிமோட்டோட ஒரு மாடல் இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கிளவுட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு வித் ப்ளூடூத் வாய்ஸ் ரிமோட்டோட இருக்கு. ஸோ இந்த மாதிரி 3-4 மாடல் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் இந்த மாதிரி பேக்கிங் இருக்கும் உங்களுக்கு. 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட்டு. ஸோ அது மாடல் நம்பர் போட்டிருக்கோம், 32 JT32S சொல்லி இதில் வந்து மாடல் நம்பர் இருக்கும். இதுலேயே உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்கோடு ஸ்கேன் பண்ணி டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 40 இன்ச்சஸ், 43 இன்ச்சஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் 24 நார்மல், 32 நார்மல் பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 24 ஸ்மார்ட்டு, 32 ஸ்மார்ட் பார்க்குறீங்க. இது வந்து 24 ஸ்மார்ட்டுக்குள்ள பேக்கிங், இது பார்த்தீங்கன்னா 32 ஸ்மார்ட்டுக்குள்ளான பேக்கிங். ஜான்ட்ரான்ஸ் ஒரிஜினல் பேக்கிங் இப்படி தான் இருக்கும்.
Johntonics ஒரிஜினல் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் பேக்கிங். இது 32 பார்த்தீங்கன்னா 3 மாடல் இருக்குங்க. 3 மாடல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 32 ஸ்மார்ட் பேசிக் மாடலு, அது போக 32 ஸ்மார்ட் வந்து வாய்ஸ் ரிமோட் ப்ளூடூத், 32 ஸ்மார்ட்ல கிளவுட் மாடலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது போக வெப் ஓஎஸ் கூகுள்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகேங்களா? இது 32 மட்டும் ஒரு 5 மாடல் இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்க வந்து நமக்கு இந்த டிவியில நீங்க QR கோடை ஸ்கேன் பண்ணோன்னா உங்க மொபைல்ல நம்ம டீட்டெயில்ஸ் வந்துடும். வாரண்டி என்ன, வாரண்டி எத்தனை வருஷம் வாரண்டி, எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு இ பில்லிங்ல பக்காவா வந்துடும். ஸோ அது வந்து நீங்க பத்திரமா நீங்க உங்க மொபைல் நீங்க வச்சுக்கலாம். அந்த அப்ளிகேஷன் இருக்கும், ஜான்ட்ரானிக்ஸ் அப்ளிகேஷன் இருக்கும், அதுலேயே நீங்க டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அதுலேயே உங்களுக்கு எல்லாமே இருக்கும். உங்க பர்ச்சேஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாவே அதில் இருக்கும். ஓகேங்களா? இது போக 40 இன்ச்சஸ், 43 இன்ச்சஸ், 43 இன்ச்சஸ்ல மோர் தென் ஒரு 7-8 மாடல்ஸ் இருக்கு. ஓகேங்களா? 43 இன்ச்சஸ்ல அதே போல நிறைய மாடல் இருக்கு. பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாயில இருந்து இருக்கு. 14,000 ரூபாயில இருந்து 21 ரூபா வரைக்கும் நிறைய மாடல் இருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் பேக்கிங் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா 43 இன்ச்சஸ். இது ஒரிஜினல் 43 இன்ச்சஸ் தான். மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு காக்கி அட்டைப்பட்டி 46ன்னு போட்டிருப்பாங்க. 46ன்னு போட்டதை நீங்க மெஷர் பண்ணீங்கன்னா 43 தான் இருக்கும். நம்ம வந்து 43ன்னு சொல்லி தான் அதை விற்கிறோம். மார்க்கெட்ல 46ன்னு சொல்லி வைப்பாங்க, அது கிடையாது. அதே போல வந்து 40 இன்ச்சஸ் இருக்கும். 40 இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து சும்மா அன்பிராண்டட் டப்பால போட்டீங்கன்னா 43ன்னு போட்டிருப்பாங்க, அது கிடையாதுங்க. இது வந்து நம்ம பிராண்டடு, நம்ம பிராண்ட்ல ஒரிஜினலா என்ன சைஸோ அந்த சைஸ் தான் இருக்கும். நீங்க நம்ம பிராண்டு பார்த்து நீங்க வாங்குங்க. எது வாங்கினாலும் நம்ம பிராண்ட் இருக்கான்னு பார்த்து வாங்கிங்க. ஜான்ட்ரானிக்ஸ் பிராண்ட் சொல்லுவாங்க, ஜான்ட்ரானிக்ஸ் அட்டைப்பெட்டியோட இருக்கா, ஒரிஜினலா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கிங்க. ஸோ 43 பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 50 வந்து இது வந்து பேசிக் மாடல். பேசிக் மாடல் பார்த்தீங்கன்னா 19 ரூபா. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக் அடுத்து பார்த்தீங்கன்னா 4K voice remote, Bluetooth, Google, web சொல்லி இதுலேயும் நிறைய மாடல் இருக்கு. இது 55, 55ம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரேஞ்ச் இருக்கு. 65, 65லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட 4 வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 75, ஓகேங்களா?
அதுல வந்து இப்போ
75, 86, 100 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட 100 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மகிட்ட எல்லா மாடலுமே இருக்குங்க. ஓகேங்களா? நீங்க தேவையான இதுக்கலாம். இது போக நம்மகிட்ட இந்த மாதிரி சவுண்டு பார், இதுல வந்து ஒரு 11 மாடல், நிறைய மாடல் இருக்கு. டார்கெட்ல ஜெப்ரானிக்ஸ் சவுண்ட் பார் இருக்கு. அப்புறம் டிஜே ஸ்பீக்கர்ஸ், இந்த மாதிரி இந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ். ஸோ இந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய உங்களை பாருங்க, எவ்வளவு ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் பாருங்க. இன்னும் இருக்கு, நம்ம டெமோ பண்ண முடியாது, அவ்வளவு மாடல்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான டிவி, ஹோம் தியேட்டர் வேண்டிய ஐட்டம் ஃபுல்லாக நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you, thank you, thank you. Johntonics TV உங்கள்கிட்ட ஃபுல் வாரண்டி இருக்கு அப்படின்னு சொல்றோம். மதுரையில் பார்த்தீங்கன்னா ஓன் சர்வீஸ் சென்டர் இருக்கிற ஒரே இது நம்மகிட்ட தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சவுத்துலேயே உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லேசர் மிஷின் அப்படின்னு சொல்லக்கூடிய மிஷின் வந்து யாருக்குமே கிடையாது. ஸோ எங்ககிட்ட இருக்கு. அதனால வந்து தைரியமா நம்ம வந்து 1 இயர் வாரண்டி, ஃபுல் வாரண்டி கொடுக்குறோம். பாருங்க, இது எங்களுடைய own service centre, Johntonics service centre. நீங்க பாருங்க, நீங்க எதுனாலும் நீங்க வந்து நம்மள்ட்ட வந்து சர்வீஸ் பார்த்துக்கலாம்.
ஒரு நல்ல செய்தி தான் அது. ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு டிவி வந்து உடஞ்ச டிவியா இருக்கலாம், ஏன்னா அதை நீங்க கண்டிப்பா மாற்றி ஆகணும். டிஸ்பிளே ஒரு பாருங்க, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பட்டை பட்டையா வரும், கோடு வரும், எங்களால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அது என்ன சைஸ் தான் சரி, நீங்க சின்ன சைஸ் 24 32 இன்ச்சுல பார்த்தீங்கன்னாக்கா 75 இன்ச்சு வரைக்கும் உள்ள எல்லா டிவியும் டிஸ்பிளே கம்ப்ளைண்ட்னா எங்களால் பார்க்க முடியும். நீங்க எந்த ப்ராப்ளம் சரி, டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் சொல்லி உங்க வீட்டில் வர மூளை போட்டு வச்சிருப்பீங்க, அதை நீங்க கொண்டு வாங்க, நாங்க பார்த்து தரோம். எங்கிட்ட தான் சவுத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு லேசர் பிளஸ் பாண்டிங் மிஷின் சொல்லுவாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா பாண்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லி எல்லா டெக்னீஷியனும் ஏற்கனவே வச்சிருப்பாங்க. என்ன இது வந்து பாண்டிங். சார் வாங்க, அப்படியே உள்ள முன்னாடி வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லி பாண்டிங் செக்ஷன் இது. இது பார்த்தீங்கன்னா சவுத்துலேயே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மாடல் எங்கிட்ட தான் இருக்கு. இந்த ஒரு அட்வான்ஸ் மாடல் எங்கிட்ட தான் இருக்கு. பாண்டிங் பிளஸ் லேசர், இது வந்து பாண்டிங். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து லேசர் செக்ஷன். இது வந்து லேசர், வாங்க அப்படி பாருங்க. இது வந்து லேசர் செக்ஷன். இது வந்து யார்ட்டையும் இருக்காது, சவுத்துல எங்கிட்ட தான் இருக்காது, நாங்கள் பெருமையா சொல்லிக்கிறோம். ஸோ அதனால உங்ககிட்ட பிரயோஜனம் இல்லாம இருக்கக்கூடிய எல்லா டிவியும் நீங்க வந்து தூக்கி போட்டிருப்பீங்க, ஐயோ பார்க்க முடியலன்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சலோட கஷ்டத்தோட இருப்பீங்க. அவங்களுக்குலாம் ஒரு நல்ல செய்தி, எந்த டிவியா இருந்தாலும் சரி, எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி, டிஸ்பிளே ப்ராப்ளமா நீங்க கொண்டு வாங்க, நாங்க வேலை பார்த்து தரோம். எங்கிட்ட அதுக்குண்டான எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, நாங்க உங்களுக்கு பார்த்து தரோம். அதே போல இது வந்து ஆத்தரைஸ்டு Johntonics LED டிவியோட சர்வீஸ் ஷோரூம், ஓகேங்களா? Annai TV care authorised service centre for the Johntonics LED TV. Okay, thank you.